அத்தை கிட்ட கொடுத்த பாட்டில் பாலை குடிச்சிட்டாளா? அவளுக்கு பால் பவுடர் ஆவாது. என்ன பண்ணிட்டு இருக்கா ஸ்வேதா? கொஞ்சம் சொல்லேன்.
ஐயோ கடவுளே, குழந்தை வாய கூட திறக்கலையே.
ஸ்வேதா, அத்தை என்ன சொல்றாங்க? மீனாட்சிக்கு என்ன? ஏன் வாயை திறக்கல? ஏதாச்சும் விழுங்கிட்டாளா? என்னாச்சு ஸ்வேதா? ஸ்வேதா என்னாச்சு? ஸ்வேதா சொல்லு ஸ்வேதா.
அக்கா, பாப்பா பால் குடிக்காம இருந்திருக்கா. நீங்க போறதுக்கு முன்னாடி குடிச்சதுதான். இப்ப வரைக்கும் எதுவுமே வயித்துக்குள்ள போல. பசியில மயங்கி இருக்கான்னு நினைக்கிறேன்.
என்னது, மயங்கிட்டாளா?
சுகர் லெவல் குறைஞ்சிருக்கும்.